தமிழ் பேசும் மனிதர்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கல வந்து சந்தோஷம். வீடியோவுக்கு போறதுக்கு முன்னால கட்டாயம் இந்த விஷயத்தை சொல்லிக் கொள்றேன். பெரும்பாலும் வீடியோஸ் பாக்குறார்கள் நீங்க போடுற கொமெண்ட் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, முதல்ல வேலைக்கு போ, வேலைக்கு போய் உழைச்சி தின்றா சோம்பேறி, வேலைக்கு போன்றத தமிழ்ல வேற இங்கிலீஷ்ல வேற அப்படி இப்படின்னு சொல்லாம வந்து கொமெண்ட் பண்றீங்க. அதுக்கு வந்து முன்னுக்கே ஒரு பதில் சொன்னா தான் வந்து நான் உண்மையிலே என்ன செய்யறேன்றது உங்களுக்கு தெரிய வரும். அந்த காரணத்துக்கு முன்னுக்கே வந்து நான் ஒரு தொழில் ஒன்று செய்து கொண்டிருக்கேன். அதால வந்து முக்கியமா வந்து நான் ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ளணும். ஆல்ரெடி லாஸ்டா வந்து ரெக்கார்ட் பண்ண வீடியோலையும் சொல்லியிருப்பேன், 10 மணிக்கு அப்புறம் தான் ஒரு வீடியோ எடுக்கிற மாதிரி. அதே போல இப்பயுமே பாத்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் 12 மணி ஆக போது அப்பதான் வந்து இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். காரணம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நான் வந்து வேலை செய்து கொண்டிருக்கேன். அதை வந்து கட்டாயம் சொல்லிக் கொள்ளணும் உங்களுக்கு. பெரும்பாலானாரும் வந்து யூடியூப்ல வீடியோஸை பார்த்துட்டு வேலைக்கு போகணும்னு சொல்லி சொல்றீங்க. வேலைக்கு போகாமலாம் இல்லையா, நான் வேலைக்கு போறேன், நல்ல ஒரு இன்கம் ஒன்று எடுத்துக்கொண்டிருக்கேன். எனக்குமே வந்து நிறைய டைம் இல்லை பகல்ல வீடியோ செய்யறதுக்கு. பெரும்பாலுமே செய்யற வீடியோஸ் எல்லாம் வந்து நைட் டைம்லாம் செய்து கொள்றேன். கூடுதலா வந்து அலட்டி கொண்டு போகல, அரைச்சமாவை அரைக்காதான்னு சொல்லி அப்படியும் ஒரு கமெண்ட் வந்துருந்தது. ஓகே, தொடர்ச்சியா வந்து வீடியோக்குள்ள போகலாம். என்ன வீடியோ பார்க்க போறோம்ன்றதை வந்து தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வீடியோ பாருங்க. அப்பதான் ரெகுலரா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து 19ஆம் தேதி, அதாவது 19ஆம் தேதியை வந்து நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்த தேதி. அதாவது அண்மையில வந்து யூடியூப் சர்ச்சையில அரெஸ்ட் பண்ணப்பட்டு, அதாவது ஹெல்பிங் யூடியூபர் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டு அவர் வந்து இன்றைக்கு பிணையில வந்து விடுதலை ஆகிறன்னு சொல்லியிருந்தது. அது சம்பந்தமா தான் கதைக்க போறோம். என்ன அது சம்பந்தமா கதைக்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, 19ஆம் தேதியும் கூட அவர் வந்து ரிலீஸ் ஆகுவாரா இல்லையான்ற சொல்ற கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கடுத்த கேள்வி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரிலீஸ் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் வந்து ஹெல்பிங் வீடியோஸ் வந்து ரெகுலரா செய்வாரா செய்ய மாட்டாரான்ற ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா, இவர் ரிலீஸ் ஆகிற டைம்ல இவர் வந்து யூடியூப்ல எந்த ஒரு காணொலியும் போடக்கூடாது என்ற ஒரு ரூல்ஸ் போட்டு தான் அவரை வந்து பிணையில விடுவிப்பாங்கன்னு சொல்லி சொல்ற ஒரு நியூஸும் கூட வந்து பரவி கொண்டிருக்குது. பெரும்பாலான நியூஸ்கள் வந்து நம்பக்கூடியமா இல்லை. என்னடா நம்பக்கூடிய வட்டாரங்கள்ல இருந்து எந்த ஒரு நியூஸும் நமக்கு இன்னும் கிடைக்கல. அநேகமா 19ஆம் தேதி இன்றைக்கு பெரும்பாலும் பேசுபொருளாக இருக்க போற விஷயம் வந்து இதுவாத்தான் இருக்க போது. இதுலயுமே ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று கதைக்கணும். லாஸ்ட் வீடியோலயும் இது சம்பந்தமா வந்து கதைக்கல. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஹெல்பிங் என்ற பேர்ல வந்து புலம்பெயர் மக்கள்கிட்ட இருந்து காசு எடுத்து அதை வந்து அவங்களோட தேவைக்காக பயன்படுத்தி கொண்டு வாரன்ற குரல் வந்து எழுப்பப்பட்டது எப்ப? இவ்வளவு நாளும் ஏன் அது சம்பந்தமான கேள்விகள் வந்து எழல. அதோட நிப்பாட்டி இதை வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து வெளியிட்ட ஒரு வதந்தியான தகவலா, இல்லாட்டி பெரும்பாலும் இவர் வலைத்தளங்கள், அதாவது யூடியூப்ல வந்து இவர் வந்து ஆடம்பரமான செலவுகள் செய்யறத வந்து வீடியோஸ்ல போட்டு, அதாவது நகைகளாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், அவர் வீட்டு வேலைப்பாடுகளாக இருக்கட்டும், அதுகளை பார்த்து வந்த பொறாமையான்னு சொல்லி பாக்குறார்கள் கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம கொமெண்ட்ஸ்ல வந்து இவருக்கு சப்போர்ட்டா ஒன்று கதைச்சா அவருக்கு எதிர்ப்பானாக்கள் வந்து கொமெண்ட்ஸ்ல வண்ட வண்டியா கேட்கீங்க. இவருக்கு எதிர்ப்பா கதைக்கிற மாதிரி கதைச்சா வந்து அவருக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்க வந்து வண்ட வண்டியா கேட்கீங்க. அப்ப வந்து நடுத்தரமா கதைக்கணும் இல்லையான்னு சொல்றத வந்து வீடியோவை முழுசா பாக்குறாங்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். புலம்பெயர் மக்கள்கிட்ட இருந்து அனுப்புற காசை வந்து இவங்க வந்து களவெடுத்து அவங்களோட தேவைக்கு எடுக்க சொல்றவங்களுக்கான ஒரு கேள்வியாக இருக்கிறது எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உண்மையிலே ஒரு அக்கறைன்ற பேர்ல நீங்க இதை வந்து கேட்கீங்க, இதுக்கான கேள்விகளை எழுப்புறீங்கன்னு சொல்லி சொன்னா வந்து பாராட்டத்தக்க விடயம். அப்படி இல்லாம இந்த வளர்ச்சியை கண்டு ஒரு பொறாமைன்ற அடிப்படையில வந்து இந்த கேள்வியை நீங்க எழுப்புறீங்களான்னு சொல்லி சொன்னா உங்களுக்குள்ள நீங்களே ஒரு கேள்வியை கொண்டு கொள்ளுங்க. நம்ம கதைக்கிற விஷயங்கள், நீங்கள் எழுப்புற கேள்விகள் வந்து சரியானதா இருக்கான்னு சொல்ற கேள்வி உங்களுக்குள்ள நீங்களே எழுப்பிக் கொள்ளுங்க. இன்னொருத்தன் வந்து உன்னோட கேட்க தேவையில்ல, நீங்களே வந்து யோசிச்சு கொள்ளுங்க. ஏனண்டா கொமெண்ட் செக்ஷனை பாக்குற டைம்ல, அதாவது எனக்கு வர கொமெண்ட் அறிக்கட்டும், அது சம்பந்தம் இல்லாம இப்படி யூடியூப் சம்பந்தமான பிரச்சனைகள் போற டைம்ல அதுக்கு வர பிரச்சனைகள் அறிக்கட்டும், பெரும்பாலுமான கேள்வி வந்து இருக்கிறது உடனே வந்து இவன் கொள்ளையடிச்சுட்டான், இவன் 9 கோடி வந்து அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்கான், 20 கோடி வந்து இவனுக்கு வந்து பேலன்ஸ் இருக்குது, எங்க இருந்து இந்த காசு வந்தது, யூடியூப்ல இவனுக்கு இவ்வளவு இன்கம் வருதான்னு சொல்லி எல்லாம் நிறைய கேள்வி இருக்குது. இப்படியும் இருக்கலாம். இதை யோசிச்சு பாருங்க. அவருக்கு ஒரு யூடியூப்ல ஒரு இன்கம் வரலாம், அது சம்பந்தம் இல்லாம உதவி திட்டங்கள் நிறைய அவர் செய்து கொண்டு போறதால பெரும்பாலுமான உதவித்தொகை வந்து இவர் அக்கௌண்ட்டுக்கு வாரது வந்து வழக்கம். அப்படி வார டைம்ல இப்ப பெண்டிங்ல இருக்கிற வேலைப்பாடுகள் இருக்கும், அதுக்குரிய அமௌண்ட்டும் வந்து அவர் அக்கௌண்ட்ல இருக்கலாம், இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதை வந்து அவர் தான் வெளியில வந்து வெளிப்படுத்தணும். உண்மையில ஆல்ரெடி நம்ம வீடியோல சொல்லியிருந்த மாதிரி அவர் இன்கம் வந்து அவர் ரிவீல் பண்ணாரா இருந்தா அவர் மேல வச்சிருக்கிற பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் வந்து நிராகரிக்கப்படும். அது வந்து அவர் கையில இருக்குது. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ட்ரஸ்ட் என்ற பேர்ல இவர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணல, அதிக அளவிலான பணப்பரிமாற்றம் வந்து இவர் அக்கௌண்ட் கூட நடந்ததால அவர் வங்கி கணக்குகள் முடக்கப்படுறதுக்கும் வந்து சந்தர்ப்பம் இருக்குது. முக்கியமான விஷயம் இந்த இடத்துல சொல்லி ஆகணும் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து இவரை வந்து ஜெயில போட்டதுக்கு அப்புறம் இவர் சம்பந்தமான விஷயங்களை கதைச்சு கதைச்சியே வந்து பெரும்பாலான யூடியூபர்ஸ் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லணும். என்னையுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து இவரை பத்தி கதைச்சதுக்கு வீடியோஸுக்கு அப்புறம் வந்து இந்த வீடியோஸுக்கு போடுற வியூஸ் வந்து கூட இறங்கிட்டு அவரை போட்டோ ஒன்று போட்டு தம்ப்நெயில்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டாலே இந்த வீடியோ வந்து ஓடுது. அதே வந்து பெரும்பாலும் வந்து எடுத்துக்கொண்டு எல்லாருமே யூடியூப்ல வீடியோ செய்து கொண்டு போறாங்க. என்ன ஒரு காரணத்துக்காக சொல்றேன்னு சொன்னா, அப்படி போடுற டைம்ல உண்மையான தகவல்களை நீங்க போட்டீங்கன்னு சொன்னா பிரச்சனை இல்லை.
பெரும்பாலும் யூடியூப்பை வந்து நியூஸுக்காக வந்து பாக்குறாங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நாளைக்கே 19ஆம் தேதி என்ற டைம் நிறைய பேர் இப்ப சர்ச் பண்ணி கொண்டிருப்பாங்க, ரிலீஸ் ஆகுவாரா ஆக மாட்டாரான்றது நிறைய பேர் இருக்கும். நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து நியூஸ்கள் வார டைம்ல அதை எடுத்து போட்டா ஓகே. அப்படி இல்லாம நீங்களா வந்து கிரியேட் பண்ணி ஃபேக்கான நியூஸ்களை வந்து மக்களுக்கு கொடுக்க வேணாம். இன்னைக்கு வந்து நான் இப்ப உங்களுக்கு முன்னுக்கு இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறேன்னா உண்மையிலே அதுக்கும் வந்து அவர் ஒரு காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நான் போட்ட ஒரு வீடியோ வந்து நல்ல ரீச் ஆகினதால இப்படியான கண்டென்ட் போட்டா நம்மளோட வீடியோஸ் போகுமன்ற காரணத்துக்காக நான் போட்டு கொண்டு வரேன். அப்படி தொடர்ச்சியா வீடியோஸ் வந்து போட்டு கொண்டு போகக்குள்ள எனக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கமெண்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து அடுத்தது உள்ளுக்குள்ள போக போறது நீதான் சொல்லி அதுக்கான பதில் நான் சொல்லணும்னு சொல்லி சொன்னா, எந்த ஒரு காரணத்துக்காக என்ன வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்குள்ள போடணும். கருத்து சுதந்திரம் ஒன்று ஒன்று இருக்குது. அதை அப்படி நம்மளோட கருத்துக்களை வெளிப்படுத்துற டைம் அந்த கருத்துக்கள் வந்து ஒருத்தரை பாதிக்காம இருக்கிற வரைக்கும் நாம விடுற கருத்துக்கள் வந்து ஒருத்தராலையும் வந்து மறுக்கையும் மேலாது, அதுக்கான தண்டனைகளும் வந்து கொடுக்கப்பட மாட்டாது. அப்படி கருத்துக்கள் பதிவுறதுக்காக வந்து உள்ளுக்குள்ள யாரையும் தூக்கி போடணும்னு சொல்லி சொன்னா எவ்வளவு பேரை வந்து தூக்கி போட வேண்டி வரும். மெயினா வந்து நான் வந்து எந்த ஒரு நபர்கிட்ட இருந்தும் வந்து எந்த ஒரு தேவைக்காகவும் காசு வந்து வாங்கல, பணப்பரிமாற்றம் நடக்கல. அப்படியான விஷயங்கள் இருக்கிற டைம்ல என்ன ஒரு காரணத்துக்காக என்ன போடணும், பாய்க்கு வந்த மாதிரி கதைக்கலாம்னு சொன்னாயா நீங்க போடுற கொமெண்ட்ஸுக்கு என்னாலையும் திருப்பி கதைக்கலும். இப்ப நீங்க மட்டும்தான் கதைக்கலாம்னு சொல்லி சொல்ல, ஒரு சமூகத்துல வந்து ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு டீசென்டான இது வந்து மெயின்டைன் பண்ணி போகணும்ன்றதுக்காக வந்து நீங்க போடுற கொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இக்னோர் பண்ணாம அதுக்குரிய பதில்களை வந்து உண்மையிலே ஒரு தன்மையா சொல்லி கொண்டு போறோம். அப்படியும் நான் போடுற கொமெண்ட்ஸை வந்து பார்க்காதாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஜஸ்ட் நீங்க வந்து கொமெண்ட் ரைட் பண்றீங்க, போயிடுறீங்க. அதுக்கு நான் போடுற கொமெண்ட்ஸ் என்னன்றதை வந்து நீங்க வந்து பாக்கீங்க இல்லை. நாம வந்து நினைச்சு கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து என்னோட வேலை சம்பந்தமான வீடியோ தான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடணும். போட்டு நான் உண்மையிலே என்ன வேலை செய்யறேன்றதை ப்ரூவ் பண்ணணும். அப்பயாச்சும் வேலைக்கு போய் உள்ளடா, உழைச்சி சம்பாதிரா, வேர்வை சிந்தி உள்ளடா, அப்படியான கமெண்ட்ஸ்கள் வந்து வராதுன்றதால வந்து அப்படி வீடியோ தான் போடணும்னு சொல்லி இருந்தேன் நான். உண்மையிலே வந்து இப்ப நான் செய்யற வேலையை வந்து உங்களுக்கு காட்டுறதா இருந்தா எனக்கு ஒரு கமராமேன் ஒன்று வேணும். எப்படியுமே என்னாலேயே தனியாக எல்லா வீடியோஸையும் எடுத்துக்கொண்டு இப்படிதான் நான் வேலை செய்யறதுன்றதை வந்து காட்ட இயலாது. அதால வந்து என்னோட வேலை செய்யறாக்கள் யாராச்சும் ஒருத்தர் வந்து லீவ் எடுக்கிற டைம்ல அதுக்குரிய காணொலி வந்து அப்லோட் பண்றேன், அதுக்கப்புறமாச்சும் வேலைக்கு போடா, வேலைக்கு போய் உழைச்சி சம்பாதிரான்ற கருத்துக்களை வந்து பதிவிடுறதை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. ஆரம்பத்துல இருந்தே இந்த வீடியோஸ் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாக்களா இருந்திருந்தா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நான் என்ன வேலை செய்யறேன்றது. அப்படி இல்லாம இப்படியான வீடியோஸ் போட்டதுக்கு அப்புறம் மட்டும் நீங்க வந்து பாக்குறதால வந்து நான் என்ன வேலை செய்யறேன்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது. வீடியோவில் இடையில அதை பத்தி கதைச்சாலும் கூட வீடியோஸை வந்து நீங்க வந்து முழுசா பார்க்காதால வந்து நான் என்ன கதைச்சிருக்கிறேன்றதை வந்து உங்களுக்கு முழுசா தெரியாம வந்து வாய்க்கு வந்த மரமாய் கதைச்சு கொண்டு போறீங்க. பிரச்சனை இல்லை, அதை வந்து எடுத்துக்கொண்டு யூடியூப்ல வீடியோஸ் போடுறதை வந்து தடை செய்ய போறதும் இல்லை. இனி வார நாட்கள்ல வந்து vlogging videos வந்து பழையபடி ஸ்டார்ட் பண்ண போறேன். கொஞ்ச நாள் வந்து நிப்பாட்டி வச்சிருந்தது. ரீசெண்டாக வந்து ஊருக்கு போயிட்டு வந்திருந்ததால வேலையில வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டி இருந்ததால வந்து வீடியோஸ் வெளியில எடுக்கலாம் போயிட்டு பழையபடி வேலையெல்லாம் வந்து ஓரளவு கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. இனிமேல் வந்து அடிக்கடி வெளியில போறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி போற டைம்ல வந்து உங்களுக்குரிய வீடியோஸ் வந்து எடுத்து போடுறேன்.
முக்கியமான ஒரு அப்டேட்டும் ஒன்று வாரத்துக்கு இருக்குது, ரெண்டு அப்டேட் வாரத்துக்கு இருக்குது. ஒன்று வந்து கூடிய சீக்கிரம் நாளைக்கு நாளை இன்றைக்கு வரலாம். மற்றொன்று பார்த்தீங்கன்னா வந்து 2-3 மாசத்துக்கு அப்புறம் தான் வரும். ஓகே, வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. மறக்காம வந்து இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. டாடா.